திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது ரஜினி ரஜினியாகவே நடித்த படத்தை பற்றி பார்ப்போம். தாசரி நாராயணராவ் இயக்கத்தில் சங்கர் கணேஷ் இசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஸ்ரீபிரியா நடித்த நட்சத்திரம் படம் வெளிவந்தது. இந்த படத்தில் ரஜினியுடன் சிவாஜி, சாவித்திரி, நாகேஷ், கமல்ஹாசன், கே ஆர் விஜயா, மஞ்சுளா, ஸ்ரீவித்யா போன்ற பல நடிகர்கள் நடிகர்களாகவே வருவார்கள். மௌலி இயக்கத்தில் ஷியாம் இசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் நன்றி மீண்டும் சந்திப்போம் பிரதாப், சுஹாசினி, ஜெய்சங்கர் போன்ற நடித்துள்ளனர். இதில் இவர் பிரதாப்பிடம் வாழ்க்கையிலே மேலே போவதற்கு ஒரு பிடிப்பு போல் இருப்பு தாண்டா மேரேஜ் என்று சொல்லும் பஞ்சு மிகவும் ஃபேமஸ். ரஜினியுடன் சேர்ந்து ஜெயசித்ரா, ராதிகா, பூர்ணிமா ஜெயராமன், ஷாருகாசன், சிலுக்கு போன்றவர்களும் கெஸ்ட் ரோலில் நடித்துள்ளார்கள். கே பாலச்சந்திரன் இயக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளியான திரைப்படம் அக்னி சாட்சி. இந்த படத்தில் ரஜினி ரஜினியாகவே நடித்துள்ளார். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் தோல்வி அடைந்தாலும் சரிதா இப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் விருதை பெற்றுள்ளார். கே நடராஜன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அன்புள்ள ரஜினிகாந்த் படம் வெளியானது. குழந்தை நட்சத்திரமாக கலக்கிய மீனா, அம்பிகா, ஜெய்சங்கர் போன்ற நடித்துள்ளனர். இதில் ரஜினி ரஜினியாக நடித்துள்ளார். ரஜினி தனது சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தினார். மீனாவும் சிறப்பாக நடித்துள்ளார். சக்தி கண்ணன் இயக்கத்தில் வி எஸ் நரசிம்மன் இசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் யார் படம் வெளியானது. இதில் அர்ஜுன், நளினி, ஜெய்சங்கர் நடித்துள்ளனர். தயாரிப்பாளர் தானுவின் கோரிக்கைக்கு ஏற்ப ரஜினிகாந்த் கெஸ்ட் ரோலில் ரஜினியாக வருவார். இந்த படத்தில் பின்புதான் இயக்குனர் கண்ணன் யார் கண்ணன் என்று அழைக்கப்பட்டது. அர்ஜுனுக்கு இப்படம் ஒரு திருப்புமுனையாக இருந்தது. முக்தா எஸ் சுந்தர இயக்கத்தில் இளையராஜா இசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கோடை மழை வெளிவந்தது. வித்யாஸ்ரீ, ஜெய்சங்கர், ஸ்ரீபிரியா போன்றவர்கள் நடித்துள்ளனர். ஒரு பள்ளி விழாவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்க நடிகர் ரஜினிகாந்த் ரஜினியாக அவரே நடித்த மேடையில் பேசுவார். கே பாலச்சந்தர் இயக்கத்தில் இளையராஜா இசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மனதில் உறுதி வேண்டும் படம் வெளியானது. சுஹாசினி, எஸ் பி பாலசுப்ரமணியம், ரமேஷ் அரவிந்த், விவேக் போன்றவர்கள் நடித்தார்கள். வங்காளக்கடலே எனும் பாடலுக்கு ரஜினிகாந்த், விஜயகாந்த், சத்யராஜ் சுஹாசினியுடன் நடனமாடி அசத்தினார்கள். ஒய்ஜி மகேந்திரன் ஹீரோவாக நடித்த உருவங்கள் மாறலாம் படத்தில் ரஜினிகாந்த் கடவுளாக வருவார். இந்த படங்கள் எல்லாம் ரஜினி ரஜினியாக நடித்த படங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.